ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஸோ டுவெல்த்து புக்கு தாங்க வெற்றிகரமாக வந்து முடிச்சுட்டு வரணும். ஓகேங்களா? இப்போ அதனோட Full Revision Test தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து இன்னும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் போல அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றது நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? ஸோ சொற்பொருள் இருந்தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இல்லை பொருந்தா இணை எது அப்படின்றத நீங்க எடுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். செந்தமிழ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. ஆமாங்க, செந்தமிழ் அப்படின்னா பண்புத்தொகை, கரெக்டு தான். சிவந்து, சிவந்து அப்படின்னா வினையச்சம், கரெக்டு தான். வியர்வை வெள்ளம், வியர்வை வெள்ளம் அப்படின்னா உமை உமை தொகை தவறுங்க. ஓகேங்களா? என்னென்ன வரணும்? உருவகம். ஓகேங்களா? உருவகம் வரணுங்க. வியர்வை வெள்ளம் அப்படின்னா என்னதுங்க? உருவகம் வரணும். முத்து முத்தாய். ஸோ முத்து முத்தாய் அப்படின்னா என்னதுங்க? அடுக்கு தொடர். இது கரெக்டு தான். சரிங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து சி தான். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ தண்டி அலங்காரம் சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத எடுங்க. ஓகே, நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன் பாருங்க. அணி இலக்கணத்தை கூறும் ஒரு சிறப்பான நூலாகும். ஆமாங்க, அணி இலக்கணத்தை கூறக்கூடிய ஒரு சிறப்பான நூல் தான் வந்து தண்டி அலங்காரம், கரெக்ட் தான். காவிய தர்சம் எனும் வடமொழி இலக்கண நூல் தழுவி எழுதப்பட்ட நூல். ஆமாங்க, காவிய தர்சம் அப்படின்ற ஒரு வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். இதனோட ஆசிரியர் வந்து தண்டி. ஓகேங்களா? கரெக்ட் தான். இவர் இதனோட ஆசிரியரின் காலம் பதினோராம் நூற்றாண்டு, தவறுங்க. ஓகே, அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பன்னிரெண்டாம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தவர். ஓகேங்களா? அப்போ இங்க ஒன்னு ரெண்டு தான் சரி, ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ மூன்றாவது கூட்டு பன்னிரெண்டாம் ஆண்டுன்னு வந்திருக்கணும். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியாரை விட பரலி சு நெல்லையப்பர் எத்தனை ஆண்டுகள் இளையவர்? பாரதியாரை விட பரதி சாரி பரலி சு நெல்லையப்பர் எத்தனை ஆண்டுகள் இளையவர்? ஸோ இப்போ எத்தனை ஆண்டுகள்? ஏழு ஆண்டுகள். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏழு ஆண்டுகள் வந்து பாரதியை விட இளையவர். அதனால அவர் எப்படி அழைச்சிருப்பாங்க? பாரதி வந்து அருமை தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைச்சிருப்பாரு. அடுத்து நான்காவது கேள்வி. இலக்கியத்தையும் மொழியும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது? இலக்கியத்தையும் மொழியும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? தொல்காப்பியம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியம் தான் இலக்கியத்தையும் மொழியும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல். அடுத்த ஐந்தாவது கேள்வி. வசன நடை கைவந்த வல்லாளர் என அழைக்கப்படுபவர் யார்? வசன நடை கைவந்த வல்லாளர் என அழைக்கப்படுபவர் யார்?
சூப்பர். யாருங்க? ஆறுமுக நாவலர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆறுமுக நாவலர் தான் வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்லாம இவருக்கு என்ன பண்ணிருப்பாங்க, திருவாவடுதுறை ஆதீனம் வந்து இவருக்கு நாவலர் பட்டம் வழங்கியிருக்கும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உலக சுற்றுச்சூழல் நாள். உலக சுற்றுச்சூழல் நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜூன் ஐந்து. ஜூன் ஐந்து தான் வந்து பாத்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் நாளா அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், ஜூன் ஐந்து. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வலையி, வலையி என்பதன் இலக்கண குறிப்பு. கைஸ் ஒரு பேப்பர் போட்டு ஒரு டெஸ்ட் போல இதை அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம லைவ் டெஸ்ட் தான் வச்சுன்னு வரணும். லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றீங்க, ஸ்டக் ஆகுது, ரொம்ப பிளர் ஆகுது அப்படின்னு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அதை நிறுத்திட்டு நம்ம வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் போல நீங்க அட்டன் பண்ணுங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வலையி என்பதன் இலக்கண குறிப்பு. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ஈன்னு வந்து என்ன பண்ணுவோம், சொல்லிசை அளபடை தான் எடுப்போம். ஓகேங்களா? சொல்லிசை அளபடை அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ ஈ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நெடுநல் வாடை. நெடுநல் வாடை சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுல எது சரியா இருக்கு எது தவறா இருக்குன்னு நீங்க கெஸ் பண்ணுங்க. ஓகே, நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்னு ஒண்ணா எடுத்துட்டு வரேன். ஆசிரியர் பாவால் நக்கீரால் இயற்றப்பட்ட நூல் ஆகும். ஆமாங்க, இது முழுக்க முழுக்க ஆசிரியர் பாவால் நக்கீரரால் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க, இந்த நெடுநல் வாடை. கரெக்ட் தான். நூத்தி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. ஆமாங்க, சோ நூத்தி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்ட ஒரு பத்து பாட்டு நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்ட் தான். பாட்டுடை தலைவன் பாண்டிய நெடுஞ்செழியன். ஆமாங்க, இது பாண்டிய நெடுஞ்செழியன் பாட்டுடைய தலைவனாக கொண்டு நம்ம நக்கீரர் பாடிய பாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெடுநல் வாடை. இது பத்து பாட்டு நூல்கள் ஒன்று, நூத்தி எண்பத்தி எட்டு அடிகளை வந்து கொண்டது. ஓகேங்களா? அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டு அக்ரிணை என்மனார் அவரல் பிறவே இந்நூற்பா இடம்பெறும் இலக்கண நூல் எது? உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல் பிறவே. சூப்பர். எதுங்க? தொல்காப்பியம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ அந்த அக்ரிணை உயர்திணை சார்ந்த கூற்றுகள் என்ன பண்ணிருக்கு, தெளிவா தொல்காப்பியம் சொல்லியிருப்பாரு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர், தொல்காப்பியம். அடுத்து பத்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. யார் எது ஆகிய வினைச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே. யார் எது ஆகிய வினைச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே.
சூப்பர். யாருன்னா உயர்திணை, எதுனா அக்ரிணியை குறிக்கக்கூடியது. அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. பாருங்க, மாயூரம் வேதநாயகம் பிள்ளை சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது சரியா இருக்கும் எது தவறா இருக்கும் அப்படின்றத நீங்க வந்து கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் வந்து ஒரு ஒரு நாள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றினார். ஆமாங்க, தமிழோட முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றவராருங்க மாயூரம் வேதநாயகம் பிள்ளை தான். கரெக்ட் தான். ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் சித்தாந்த சங்கிரகம், ஆமாங்க சித்தாந்த சங்கிரகம் அப்படின்ற நூலை வந்து இவர் தான் அப்படி இருப்பார், தொகுத்திருப்பாரு. ஸோ இதுவும் கரெக்ட் தான். இவரை நீயே புருஷமேரு என பாராட்டியவர் திருவிக்கா. இவரை நீயே புருஷமேரு என பாராட்டியவர் திருவிக்கா. தவறுங்க. ஓகேங்களா? அப்ப ஒண்ணு ரெண்டு தாங்க சரியா இருக்கு. அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா இவர் என்ன பண்ணிருப்பாரு, சோ அந்த பஞ்சத்துல இருந்த மக்களை பார்த்துட்டு தாங்கிட்ட இருந்த சொத்துக்கள் மொத்தம் என்ன பண்ணிருப்பாருங்க, இவர் வந்து ஆஹ் வித்து கொடை அளிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்ப அதனால வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இவரை வந்து கோபாலகிருஷ்ண பாரதியார் தான் என்ன சொல்லியிருப்பாருங்க, புருஷ நீயே புருஷமேரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப யார் கோபாலகிருஷ்ண பாரதியார் வந்திருக்கணும். அப்ப மூன்றாவது கூற்று தவறா இருக்கு. அப்ப ஒண்ணு ரெண்டு சரி அப்படின்றதால ஏதான் அதுக்கான ஆன்சர். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. மறியிடைப்படுத்த மாண்பினை போல் மகனை நடுவாக கொண்டு தலைவனும் தலைவியும் வாழ்ந்திருக்கின்றனர் என கூறும் நூல் எது? ஓகேங்களா? சோ ஒரு குழந்தைய பிறந்தவொடனே என்ன பண்ணிருப்பாங்க, குழந்தைய வந்து நடுவுல போட்டு என்ன பண்ணுவாங்க, தலைவனும் தலைவியும் வந்து ரெண்டு பக்கம் படுத்துன்னு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்பயே என்ன பண்ணிருக்கு நம்ம தமிழ் நூல்ல வந்து கூறப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அது எந்த நூல் அப்படின்னா எதுங்க? சூப்பர், ஐங்குறு நூறு. ஓகேங்களா? சோ ஐங்குறு நூறுல தான் வந்து இது சொல்லப்பட்டிருக்கும். அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சோ சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்க கேள்விங்க. ஓகேங்களா? சொற்பொருள். ஸோ இதுக்கான ஆன்சர் எடுங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். சூப்பர். அனகன், அனகன் அப்படின்னா யாரை குறிக்கிறது? ராமனை குறிக்கிறது. சூப்பர். உடுபதி, உடுபதி அப்படின்னா சந்திரனை குறிக்கிறது. செற்றார், செற்றார்னா பகைவர். கிளை அப்படின்னா வந்து உறவினர். அப்போ ஃபோர் ஒன் த்ரீ டூ அங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தாழ்கடல் என்பது, தாழ்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? தாழ்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வினைத்தொகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? வினைத்தொகை. தாழ்கடல் என்பது இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. உன்னுடன் சேர்த்து எழுவரானோம் என எழுவராக குறிப்பிடப்படுபவர் யார்? ஆமாங்க. சோ என்ன பண்ணிருப்பாரு, குகனோட சேர்த்து ஐவர் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம குகனோட சேர்த்து ஐவர் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம சுக்ரீவனோட சேர்த்து அறுவர் ஆயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம வீடணனோட சேர்த்தா வந்து எழுவரா மாறி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எழுவரா வந்து குறிப்பிடப்படுபவர் வந்து வீரணன். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து பதினாறாவது கேள்வி பாருங்க. தமிழை உயர்தனி செம்மொழி, தமிழை உயர்தனி செம்மொழி என்னும் தம் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பரிதிமாற் கலைஞர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தமிழை வந்து ஒரு உயர்தனி செம்மொழி அப்படின்ற தன்னோட பேச்சு மூலமா வந்து முதல் முதல்ல மெய்ப்பித்தவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் தான் வந்து மெய்ப்பித்திருப்பாரு. அடுத்து கொரமுனசு என்பது எதை குறிக்கிறது? கொரமுனசு என்பது எதை குறிக்கிறது? சூப்பர். சரி, கெராமுனசு. ஓகேங்களா? கெராமுனசு என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கிராம நிர்வாக அலுவலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கெராமுனசு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அழைச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க பதினெட்டாவது கேள்வி. வள்ளுவினை தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர். வள்ளுவினை தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? பாரதியார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ்நாடுன்னு வந்தா பாரதியார், வையகமே அப்படின்னு வந்தா பாரதிதாசன். அப்ப இங்க பாரதியார் தான் வரும். ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையச் சுடும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையச் சுடும். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? சூப்பர். எதுங்க? ஏகதேச உருவக அணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். இது எந்த நீங்க பயின்று வருது? ஏகதேச உருவக அணி தான் வந்து இதுல வந்து பயின்று வருதுங்க. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இருபதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றவர் யார்? நைன்டீன் தேர்ட்டி டூல சென்னை பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்றவர் யார்? சூப்பர். தமிழ் தாத்தா என எல்லாரும் அழைக்கப்படக்கூடிய உவேசா. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். நைன்டீன் தேர்ட்டி டூல உவேசா தானே பண்ணியிருப்பாரு. சென்னை பல்கலைக்கழகம் வந்து அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கும். அடுத்து பாருங்க. காவியம் என்னும் இதழை நடத்தியதோடு இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் யார்? காவியம் எனும் இதழை நடத்தியதோடு இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? சுரதா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். சுரதா தான் வந்து இந்த நூல்களை வந்து ஏற்றிருப்பாரு. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ இங்க பாருங்க, பொருந்தா இணை எது? சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டுள்ள ஆன்சர். இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். உரன் அப்படின்னா வலிமை, கரெக்ட் தான். கலன் அப்படின்னா யாழ். ஓகேங்களா? கலன் அப்படின்னா யாழ், கரெக்ட் தான். மழு, மழுனா கோடாரி, கரெக்ட் தான். உள்ளியது அப்படின்னா நினைத்து, வெறுத்து இல்லைங்க, என்ன வரணும்? நினைத்து அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி. தமிழரின் போர், நாகரிகம், பண்பாடு பண்பாடு நெறிப்பட்ட வாழ்க்கை முறை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கும் நூல் எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? புறநானூறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். புறநானூறு தான் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி தமிழரோட அனைத்து விஷயங்களும் தெளிவாக வந்து எடுத்து சொல்லுதுங்க. அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? ஸோ இந்த வெண்பாவோட அடிவரையறை அதில் பார்க்கலாம் பாருங்க. இன்னிசை சிந்தியல் வெண்பா. இன்னிசை சிந்தியல் வெண்பா மூன்று அடி. ஓகேங்களா? இது கரெக்டு தான். நீங்க ஆன்சர் எடுங்க, நான் ஒன்று சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அடுத்து இன்னிசை வெண்பா. முதல்ல நம்ம பார்த்தது இன்னிசை சிந்தியல் வெண்பா. இப்போ நம்ம பார்க்கறது இன்னிசை வெண்பா, நான்கடி வெண்பா, கரெக்டு தான். வக்ரோடை வெண்பா. வக்ரோடை வெண்பா அப்படின்னா நான்கு அடியிலிருந்து பன்னிரெண்டு அடி வரை, தவறுங்க. ஸோ நான்குல இருந்து பன்னெண்டு அடி வரை இருக்கக்கூடியதா பக்ரோடை வெண்பான்னு வரும். அப்ப சி தான் அங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. கலிவெண்பா. கலிவெண்பா அப்படின்னா என்னதுங்க? பதிமூன்று அடிக்கு மேல இருக்கக்கூடியதான் நம்ம கலிவெண்பான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப இது கரெக்ட் தான். ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எது? ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எது? சூப்பர். எதுங்க? அண்ணா நூற்றாண்டு நூலகம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆசியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகத்துல இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவான பழமையான நூல்கள் எங்க இருக்குன்னா சென்னை இலக்கிய சங்கத்தில் தான் இருக்கு. இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகம் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ராமலிங்க அடிகளால் கந்தக்கோட்டத்து முருகன் அருளை வேண்டி இயற்றப்பட்ட பாடல் எது? ராமலிங்க அடிகளார் கந்தக்கோட்டத்து இறைவன் புகழை அருளை வேண்டி பாடப்பட்ட பாடல் எது? சூப்பர். எதுங்க? தெய்வமணி மாலை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தெய்வமணி மாலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், கந்தக்கோட்டத்து முருகன் அருளை பாடுறதுக்காக பாடியிருப்பாரு. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, பாடல் வைப்பு முறையில் பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது? ஸோ பாடல் வைப்பு முறையில பாடலோட அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த திணைகளை வரிசையாக வைத்து தொகுக்கப்பட்ட நூல் எது? சூப்பர். எதுங்க? அகநானூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அகநானூறு தான். இது எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று. இது களிற்றணை நிறை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிரிவுகளை கொண்டது அப்படின்னு எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. சரியானதை தேர்ந்தெடு பாருங்க இங்க. ஸோ சரியானது பார்ப்போம். மூணு இதுல தவறா இருக்கு, ஒண்ணு மட்டும் தான் சரியா இருக்கு. அதுல எது சரியா இருக்குன்றதை நீங்க கெஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா சொற்பொருள் இருந்தா அங்க நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுல எது சரியா இருக்குன்னு எடுங்க. ஸோ நேரம் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. அதுல இதுக்கான ஆன்சருக்கு நேரா போயிடலாம் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வேட்டம். வேட்டம் அப்படின்னா விளையாடு, வேட்டையாடுதல், கரெக்ட் தாங்க. மதர்கயல். மதர்கயல் அப்படின்னா அழகிய மீன். ஆமாங்க, மதர்கயல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சாரிங்க, வேட்டம் அப்படின்னா விளையாடுதல் தவறு. மதர்கயல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அழகிய மீன், இது கரெக்ட் தான். ஓகே, ஏன்னா சரியானதுன்னு தான் நம்ம தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கோம். அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சரா வரும். ஓகேங்களா? ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சரா வரும். ஏன்னா மதர்கயல் அப்படின்னா அழகிய மீன் கரெக்ட் தான். பகடு அப்படின்னா எருது.
பகடு அப்படின்னா என்ன வருங்க? எருதுன்னு வரணும். ஓகேங்களா? அப்ப இங்க இது தவறா இருக்கு. அல்லல் அப்படின்னா என்னதுங்க? சேரு. அல்லல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சேருன்னு வரும். அப்ப அதுவும் தவறா இருக்கு. அப்ப பி மட்டும் தான் அங்க சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. எந்த காதையில் இளங்கோவடிகள் தன்னை பற்றி குறிப்பிடும் போது தான் செங்குட்டுவன் தம்பி என குறிப்பிடுகிறார்? சோ ஒரு காதையில் என்ன பண்ணிருப்பாரு இளங்கோவடிகள்? தன்னை நான் வந்து செங்குட்டுவனோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? சோ சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் பாடியிருப்பாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் என்ன பண்ணிருப்பாரு? தன்னை வந்து செங்குட்டுவனோட தம்பியா வந்து சொல்லியிருப்பாரு. சோ எந்த காதை அப்படின்னா வரம் தரும் காதை. சோ டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். வரம் தரும் காதையில் தான் வந்து இளங்கோவடிகள் வந்து தன்னை செங்குட்டுவனின் தம்பின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து சொல் தொடர்நிலை கொண்ட நூல் எது? சொல் தொடர்நிலை கொண்ட நூல் எது? சோ அந்த தொடர்நிலையை பொறுத்தவரை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, பொருள் தொடர்நிலை, சொல் தொடர்நிலை அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஓகேங்களா? அதுல சொல் தொடர்நிலை கொண்ட நூல் எதுங்க? அந்தாதி இலக்கியங்கள். ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சொல் தொடர்நிலை கொண்ட நூல் வந்து பாத்தீங்கன்னா அந்தாதி இலக்கியங்கள் தான் சொல் தொடர்நிலை கொண்ட நூல். அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி பாருங்க. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? அகலாது இகழாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? சூப்பர். என்ன நீங்க இதுல பயின்று வருது? தொழில் உவமை அணி. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுல பயின்று வரக்கூடிய அணி என்னதுங்க? தொழில் உவமை அணி தான் வந்து இதுல வந்து பயின்று வருதுங்க. ஓகேங்களா? அடுத்து நீரின் வந்த நிமிர்வரி புறவியும், நீரின் வந்த நிமிர்மறி புறவியும் என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? பட்டினப்பாலை. புறவினா எதுங்க? குதிரை. சோ குதிரை வந்து நீர்ல இருந்து வந்து இறங்கி இறக்குமதி ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பட்டினப்பாலை தான் சொல்லியிருக்கும். அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து புறநானூற்றை எந்த ஆண்டு உவேசா அச்சில் பதிப்பித்தார்? சோ புறநானூற்றை எந்த ஆண்டு உவேசா அச்சில் பதிப்பித்தார்? சூப்பர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு. ஸோ எயிட்டீன் நைன்டி ஃபோர், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு தான் உவேசா வந்து புறநானூற்றை வந்து அச்சில் வந்து பதிப்பித்து என்ன பண்ணியிருப்பாருங்க? வெளியிட்டிருப்பாரு. அரிமடமும் சான்றோர்க்கு அணி என குறிப்பிடும் நூல் எது? அரிமடமும் சான்றோர்க்கு அணி என குறிப்பிடும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பழமொழி நானூறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். பழமொழி நானூறு தான் வந்து இது வந்து குறிப்பிடுதுங்க. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்குருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. இக்குறளில் பயின்று வரும் அணி எது?
சூப்பர். எதுங்க? உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்குருள் பாம்போடு உறைந்தற்று. ஓகேங்களா? சோ உடன்பாடு இல்லாதவரை கூட நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குமா? பாம்பா கூட ஒரு வீட்டுல வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை கூட வந்து என்ன பண்றாரு? கம்பேர் பண்ணியிருப்பாரு. யாரு? திருவள்ளுவர். ஓகேங்களா? சோ இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது அப்படின்றத நம்ம என்ன பண்ணிருக்கோம்? கொஸ்டினா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. உவமை அணி அப்படின்றதான் இதுக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். வீரத்தாய் எனும் நூலின் ஆசிரியர் யார்? வீரத்தாய் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். யாருங்க? பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன் தான் வந்து பாத்தீங்கன்னா வீரத்தாய் எனும் நூலின் ஆசிரியர். அடுத்து நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் யார்? நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் யார்? சூப்பர். யாருங்க? வரப்போவதை முன்னரே அறிந்து செயல்படுபவன். ஓகேங்களா? யார் வந்து வரப்போவதை முன்னரே அறிந்து செயல்படுறாங்களோ அவங்க நண்பக்கூடிய, அதாவது நடுங்கும்படியான துன்பம் இல்லாம இருப்பாங்க. அப்ப ஏதா அதுக்கான ஆன்சர். எதிரதா காக்கும் அறிவினாருக்கு இல்லை அதிர வருவதோர் நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து வையகம் முழுவதும் வரிஞ்சன் ஓம்பும் ஓர் செய் என காத்து அரசு செய்கின்றான் என பாடியவர். வையகம் முழுவதும் வரிஞ்சன் ஓம்பும் ஓர் செய் என காத்து அரசு செய்கின்றான் என கூறும் நூல் என கூறியவர் என பாடியவர். சூப்பர். இது எதுல வருதுங்க? கம்பராமாயணத்துல தசரத நாட்டோட தான் வந்து நம்ம பெருமை பத்தி பேசியிருப்பாரு. அப்ப வரியவன் என்ன பண்ணா, ஒரு சேலை எப்படி பாதுகாப்பானோ வரியவன் வந்து பார்த்தா அதே என்ன பண்றாரு, ஒரு நெல் நெல் சிறு வயலை பாதுகாக்கிறாப்புல ஒரு நாட்டை வந்து பாதுகாக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் தான் வந்து கம்பராமாயணத்துல சொல்லியிருப்பாரு தசரதனை. அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? எந்த அடிகோடிட்டு இருக்காங்க? பிண்டம் அப்படின்ற இடத்துல தான் அடிகோடிட்டு இருக்காங்க. பிண்டம் அப்படின்னா என்னதுங்க? வரி. சோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். பிண்டம் அப்படின்றதோட பொருள் வந்து வரி. அடுத்து தொன்மை தானே சொல்லும் காலை உரையோடு புணர்ந்த பழமை மேற்றே என கூறும் நூல் எது? தொன்மைதானே சொல்லும் காலை உரையோடு புணர்ந்த பழமை ஏற்றே என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? தொல்காப்பியம். ஓகேங்களா? சோ தொல்காப்பியர் என கூறியவர் யாருன்னு வந்திருக்கணும். ஸோ அந்த கூறும் நூல் கூறுனா எல்லாம் ஒண்ணுதான். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியர் பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பொறுத்துக. ஸோ குறியீடுகள். ஸோ ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் பெரிய கர்ணை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி அந்த குறியீடுகளால வந்து யார் யார் சொல்றாங்க அப்படின்றது தான். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. நான் ஒன்னு ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். அறம், அறமுக்கு வந்து எடுத்துக்காட்டா யாரும் சொல்லுவாங்க? தருமன். அப்போ ஃபோர். வலிமை, வலிமைக்கு வந்து பீமன். நீதி, நீதிக்கு வந்து மனுநீதி சோழன். வள்ளல், வள்ளலுக்கு வந்து கர்ணன். அப்போ ஃபோர் த்ரீ டூ ஒன் எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. ஸோ சி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி. இப்படியான தோற்றத்துடன் கன்னிமார நூலகத்தை விட்டு வெளியே வருகிறாரே, அவர்தான் மயிலை சீனி வேங்கசாமி என புகழ்ந்தவர் யார்? ஸோ இப்படிப்பட்ட தோற்றத்தோட நம்ம கன்னிமார நூலகத்தை விட்டு வெளியே வராரு இல்லையா, அவர் தான் வந்து சீனு ராங்கசாமி என சாரி மயிலை சீனு வேங்கடசாமி என புகழ்ந்தவர். சூப்பர் யாருங்க? நாரண துரைக்கண்ணன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருப்பாரு? நெற்றி, வட்டமுகம், ஸோ முழு வெள்ளை வேட்டி, அவரை பத்தி மொத்தத்தையும் சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு? இப்படி ஒருத்தர் கன்னிமார நூலகத்தை வந்து வெளியே வராருன்னா அவர் தான் மயிலை சீனி வேங்கடசாமி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ சுவாமி விபுலானந்தரும் அவரை புரிஞ்சிருப்பாரு. இவர் என்ன பண்ணிருப்பாரு? ஸோ வயசுல குறைவா இளைஞரா இருந்தாலும் ஆனா ஆராய்ச்சியில வந்து ஒரு முதியவர், நல்லொழுக்கம் வாழ்ந்தவர், நல்லோருடைய கூட்டுறவை வந்து பொன்னை போல போற்றுபவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருப்பாரு? பாடியிருப்பாரு. அப்ப நாராயண துரைக்கண்ணன் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து வாரிதி என்பதன் பொருள் யாது? வாரிதி, வாரிதி என்பதன் பொருள். சூப்பர். வாரிதின்னா என்னதுங்க? கடல். ஓகேங்களா? அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். வாரிதி என்பதன் பொருள் வந்து கடல். அடுத்து ரச்சனை யாத்திரிகம் முதன் முதலில் எந்த ஆண்டு பதிவிக்கப்பட்டது? ரச்சனை யாத்திரிகம் முதன் முதலில் எந்த ஆண்டு பதிவிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு. பாருங்க, அதே ஆண்டுதான் புறநானூறு உவேசா பதிப்பிச்சிருப்பாருன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல தான் இந்த ரச்சனைக யாத்திரிகம் என்ன பண்ணப்பட்டிருக்குங்க? பதிப்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க. ரச்சனை யாத்திரிகத்தில் இயேசுவின் இறுதிக்கால நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுள்ள ரச்சன்ய சரித படலம் எந்த பருவத்தில் உள்ளது? ரச்சன்ய சர்வ படலம் எந்த பருவத்தில் உள்ளது? சூப்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர், குமார பருவம். சோ குமார பருவத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரச்சனை சரித படலம் வந்து காணப்படுது. அடுத்து இனிய வாழ்விற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் குறிப்பறிந்து கொடுத்தவன். இனிய வாழ்விற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் குறிப்பறிந்து கொடுத்தவன். சூப்பர். யாருங்க? நல்லி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். நல்லி தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு? வாழ்வுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் என்ன பண்ணிருப்பாங்க? அவங்க கேட்கறதுக்கு முன்னாலேயே குறிப்பறிந்து என்ன பண்ணிருப்பாரு? கொடுத்திருப்பாரு. அடுத்து தன் தலையை அறிந்து சென்று இளங்குமரனிடம் கொடுத்து பரிசில் பெற்றுக்கொள் என குமணவள்ளல் யாரிடம் கூறினார்? சோ குமணவள்ளல் என்ன பண்ணிருப்பாருங்க? தன்னோட தலைக்கு வந்து விலை பேசியிருக்காங்க. நீங்க வந்து என்கிட்ட எதுவுமே வேணா வேணும்னு கேட்டுட்டீங்க, என்னோட தலையை வெட்டி என்ன பண்ணுங்க, அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படிங்க பரிசு வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால தமிழுக்கு தலை கொடுத்த குமணன் அப்படின்னு சொல்லிட்டோம்னாங்க அவரை சொல்லுவாங்க. யார்கிட்ட சொல்லியிருப்பாருங்க? பெருந்தலை சாத்தனார். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பெருந்தலை சாத்தனார் கிட்ட தான் வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி. பரிசு பெற்ற பாணன் ஒருவன் தன் வழியில் கண்ட மற்றொரு பாணனை அரசிடம் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த நூல். நான் ஏற்கனவே அவர்கிட்ட பரிசு வாங்கி வந்துட்டேன், நீயும் போய் அவரை பார்த்து பரிசு வாங்கி வான்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றுப்படுத்துற போல இருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சிறுபான் ஆற்றுப்படை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிறுபான் ஆற்றுப்படை தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது பார்க்கலாம் பாருங்க. இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுது சுரப்பி. இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி என பாடியவர்.
சூப்பர், அப்துல் ரகுமான். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா என்ன பண்ணிருப்பாங்க, சில கருத்துக்கள் வந்து குறியீடுகளா பயன்படுத்திருப்பாங்க. இந்த ஆதிரை பருக்கைகள், ஓகேங்களா? ஆதிரை பருக்கைகள்னா அந்த அமுத சுரபில உணவட்டாங்களே அந்த ஆதிரை பருக்கைகள். ஸோ அது விழுந்ததும் அது எப்படி வந்து அந்த அமுத சுரபி ஃபுல்லா நிரம்பி வந்துச்சோ அதே போல இந்த உழைப்பு அப்படின்ற அந்த வேர்வை துளிகள் வந்து பூமியில விழத்தினால்தான் பூமி செழிப்பா இருக்கு அப்படின்றத பண்ணிருப்பா குறியீடா வந்து சொல்லியிருப்பாரு அப்துல் ரகுமான். அடுத்த ஐம்பதாவது கேள்வி, பொருந்தா இணை எது? ஸோ இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. கலைச்சொற்கள் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எது தவறா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர், ஸ்டாம்பேட். ஸ்டாம்பேட் அப்படின்னா மைப்பொதி, கரெக்ட் தான். ரப்பர் ஸ்டாம்ப், ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இழுவை முத்திரை, தவறுங்க. அழிப்பான் அப்படின்னா வெறும் ரப்பர் அப்படின்னா தான், சாரி எரைசர், எரைசர் அப்படின்னா தான் அழிப்பான். ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னா இழுவை முத்திரை. ஓகே, என்ன வரணுங்க தமிழ்ல? இழுவை முத்திரை அப்படின்னு வந்துருக்கணும். ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி, கரெக்ட் தான். ஃபோல்டர் அப்படின்னா மடிப்புத்தாள், கரெக்ட் தான். அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இங்க எது தவறா இருக்கு? ரப்பர் ஸ்டாம்ப் தான் தவறா இருக்கு. என்ன வந்திருக்கணும்? இழுவை முத்திரைன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம டுவெல்த்து முடிச்சிட்டோம். ஸோ thank you guys. நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ஆரம்பிச்சு இப்போ நியூ புக்கு டுவெல்த்தையும் உங்களுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டேங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ நான் லெவன்த்து டுவெல்த்து மட்டும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வச்சிடறேன். ஓகேங்களா? ஏன்னா சிக்ஸ் டு டென் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதே போல் பதினொன்றாவது பன்னெண்டாவது ஒரு revision test new book test நான் சொல்லிடுறேன். அதை பற்றின அப்டேட் அடுத்த அடுத்த வீக் எப்போன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. தமிழ் ஒரு பக்கம் plus one plus two revision பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு பக்கம் சிக்ஸ் டு டென்னையும் நல்லா ரிவிஷன் பண்ணி வைங்க. டைம் கிடைக்கிறப்போ ஒரு நாளைக்கு ஒரு புக்கையாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது இல்லை ஒரே நாள் ஆறாவது ஏழாவது முடிச்சிருங்க. அது மாதிரி நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்து நம்ம சிறப்பு தமிழ் வந்து பார்க்கலாம். நம்ம டெய்லி பத்து மணிக்கு லைவ் டெஸ்ட் பார்க்குறோம் இல்லைங்களா, அதில் கூட நம்ம சிறப்பு தமிழ் பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.